ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதத்தில் சில பெண்கள் விசுவாசிகளின் தாயான சாராள் போல, விண்ணப்பத்தை தேவ சமூகத்தில் சொல்லும் அன்னாள் போல, எருசலேமை நோக்கி வந்து தேவனால் பாராட்ட பெற்ற ஷேபாவின் ராஜஸ்திரீ போல, தனது நாட்டை வெற்றிக்கு நேராய் நடத்தின தெபோராள் போல, தேவனுக்கு பயந்து குடும்பங்கள் தழைக்க காரணமாயிருந்த மருத்துவச்சிகள் சிப்போராள் பூவாள் போல, பொருத்தனை செய்த தன் தகப்பனுக்கு தன்னையே அர்ப்பணித்த யெப்தா மகள் போல, இயேசு கிறிஸ்துவின் வரலாற்றில் இடம்பெற்ற ரூத் போல, நாகமானின் குஷ்டரோகம் குணமாக காரணமாயிருந்த அடிமை பெண் போல, கர்த்தரின் வார்த்தையை உள்ளபடியே உரைத்த உல்தாள் தீர்க்கதரிசி போல, தன் இனத்திற்காக திறப்பிலே நின்ற எஸ்தர் போல, குறைகளை மனிதரிடம் சொல்லாமல் இயேசுவிடம் கொண்டு சென்ற இயேசுவின் தாய் மரியாள் போல, தன்னை தாழ்த்திய கானானிய ஸ்திரீ போல, தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்ட மார்த்தாளின் சகோதரி மரியாள் போல, வயது எண்பத்தி நான்கு ஆனாலும் இரவு பகல் உபவாசித்து ஜெபித்து தேவ ஆலயத்தில் இருந்த அன்னாள் தீர்க்கதரிசி போல, நற்கிரியைகளும் தான தர்மங்களும் செய்த தொற்காள் போல, இயேசுவின் வார்த்தைகளை கேட்க தன் இதயத்தை திறந்து கொடுத்த லீதியாள் போல, ஊழியம் செய்வதிலும் ஊழியக்காரர்களை உபசரிப்பதிலும் பிரிஸ்கில்லா போல, எண்ணெய் உள்ள தீவட்டிகளோடு மணவாளனின் வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கும் புத்தியுள்ள கன்னிகை போல, வீட்டை கட்டும் புத்தியுள்ள ஸ்திரீயாய், குணசாலியான ஸ்திரீயாய், கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமாய், தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்போம். நல்ல குடும்பத்துக்கு ஏற்ற பெண்ணாய் உப்பாய் வெளிச்சமாய் இருப்போம்.